சூளை பொதுநல மன்றம் சார்பில் 75வது இந்திய குடியரசு தின விழா சென்னை சூளையில் மிகவும் பழமையான பள்ளியான விஸ்வபாரதி நடுநிலைப் பள்ளியில் சூளை பொதுநல மன்ற தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை ராஜேந்திரன், மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் ப. சந்திரசேகர் ஆகியோரின் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் சுரேஷ் பாபு, காஞ்சிபுரம் மாவட்ட பொதுச் செயலாளர் மாவே மலையராஜா, KM garden Nithyanandam, G Prabhu, Pooja Prabhu, பள்ளி தாளாளர் KP Chandrasekaran ஆகியோர் கலந்து கொண்டு இந்திய தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கினர். அதனைத் தொடர்ந்து இரு சிறுவர்கள் பாரதியார், சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோரின் வேடம் அணிந்தும் மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் அப்பள்ளியின் தாளாளர் வழக்கறிஞர் KP Chandrasekaran, பள்ளி தாளாளர் அம்பிகா, தலைமை ஆசிரியர் பியூலா கலைச்செல்வன், கலைப்பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் எம் மகேஷ், எஸ் அமுதழகன் உள்ளிட்ட அப்பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.